Hello connecting channel people, பிரபல தொகுப்பாளரோட மனைவியான நம்மளோட செந்தில்குமாரோட மனைவி ரூஹி வந்து இப்போ காலமாயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட இன்றைக்கி தான் வந்து அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்டு இப்போ சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் எனக்கு நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானி, அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஆர்ஆர், பாகுபலி, இந்த மாதிரி நல்லா நிறைய பெரிய பெரிய படத்துக்கு பிரம்மாண்டமான படத்துக்கு ஒளிப்பதிவாளராக இருந்தவர் தான் நம்மளோட செந்தில்குமார். இவரோட ஒளிப்பதிவாளருக்கே வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எப்பா அவர் பண்ணார்னா கண்டிப்பாக சினிமாட்டோகிராஃபி பயங்கரமாக இருக்கும்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நம்மளோட செந்தில்குமாரோட மனைவி ரூஹி அப்படின்றவங்க ஒரு யோகா ட்ரைனர், அதாவது வந்து ஒரு செலிப்ரிட்டி யோகா ட்ரைனர். அவங்க வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு யோகா ட்ரைனராக இருந்துட்டு இருக்காங்க. ஃப்ரம் டூ தௌசண்ட் த்ரீலேருந்து அவங்க வந்து யோகா ட்ரைனராக இருந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் டூ தௌசண்ட் த்ரீல தான் வந்து செந்தில்குமாருக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் ஆச்சு அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு பல நோய்கள் வந்து சூழ்ந்திருந்ததாகவும், அந்த நோய்கள் தான் அவங்களுக்கு ஒரே ஒரு பெரிய வந்து ஒரு பிரச்சனையாக அனுபவிச்சதாகவும், அந்த நோயால் அவங்க நிறைய காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய மருத்துவமனைகள்லாம் வந்து போய் பார்த்துருக்காங்க, நிறைய செலவுகள்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்ராட்லாம் கூட போய் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் கூட அவங்களுக்கு க்யூர் ஆகவே இல்லை. இது அவங்களுக்கு ஈசெண்டாக தெரியும் அவங்க கண்டிப்பாக இறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரொம்பவே சீக்கிரமாக இறந்துருவாங்கன்றது மட்டும் தெரியாது. ஆனால் நேற்று வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெப்ரவரி ஃபிஃப்டீன் அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் ஸ்டார்ட்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக இப்போ வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, ரூஹி இறந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட பாகுபலி டீம், அதுக்கு மட்டும் இல்லாமல் ஆர்ஆர்ஆர் டீம், இவங்க எல்லாருமே வந்து இப்போ அவங்களோட இறுதி சடங்குக்கு வந்திருக்காங்க. இன்று மதியம் தான் வந்து அவங்க இறுதி சடங்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்று மதியம் இல்லைனா வந்து மாலை, இவங்க ரெண்டுக்குள்ளே வந்து இறுதி சடங்கை முடிச்சிருவாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இப்போ அவங்களுக்கு துக்கம் அனுசரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரபல நடிகை சார்மி அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ரூஹிக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பதிவில் ஒன்று பதிவு பண்ணிட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து உனக்காக என் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் நான் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போடுவேன்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது, நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. கிட்டத்தட்ட நீயும் எனக்கும் எனக்கு ஒரு பத்து வருஷமாக ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும் சமயத்தில் நீ வந்து இப்படி இறந்துருவேன்னு நான் நினச்சே பார்க்கல. பட் இருந்தாலும் கூட நீ இறந்துட்டே, என்னை விட்டு போயிட்டே. ஆனால் வந்து இது வந்து யாராவது பொய்ன்னு சொல்லுவாங்களா நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். பட் ஆனால் வந்து இல்லை, இதுதான் வந்து உண்மைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களோட ஃபேமிலிக்கு வந்து கடவுள் வந்து பெரிய ஒரு நம்பிக்கையை தரணும், அது மட்டும் இல்லாமல் பெ நிறைய வந்து தைரியத்தை நம்பிக்கையும் தரணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட ரூஹியோட டெத்து வந்து எல்லாருக்குமே பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சார்மியோட போஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போட்டோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.